டெல்லி சட்டப்பேரவையின் இடைக்கால சபாநாயகராக பிஜேபி எம்எல்ஏ அரவிந்தர் சிங் லவ்லி இன்று பதவியேற்றுக் கொண்டார். சபாநாயகர் பதவிக்கு பிஜேபியின் விஜேந்தர் குப்தா வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள 70 தொகுதிகளில் பிஜேபி 48 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. முதலமைச்சராக ரேகா குப்தாவும் 6 அமைச்சர்களும் கடந்த வியாழக்கிழமை பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிலையில் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்புக்காக டெல்லி சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. முன்னதாக இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்ட பிஜேபியின் அரவிந்தர் சிங் லவ்லிக்கு துணைநிலை ஆளுநர் வி.கே. சக்சேனா இன்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தில் எம்எல்ஏக்களுக்கு இடைக்கால சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதலமைச்சர் ரேகா குப்தா முதலில் எம்எல்ஏவாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் புதிய எம்எல்ஏக்கள் அனைவரும் பதவியேற்றுக் கொண்டனர். புதிய சபாநாயகர் தேர்வு இன்று பிற்பகலில் நடைபெறவுள்ளது. பிஜேபி சார்பில் விஜேந்தர் குப்தா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்த்து யாரும் போட்டியிடாத நிலையில் அவர் ஒருமனதாக டெல்லி சட்டப்பேரவை சபாநாயகராக தேர்வு செய்யப்படுவார்.